ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடுங்கள்லாம் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நல்ல அழகழகான வீடு, கிட்டத்தட்ட ஒரு 30 வீடு இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 2-3 வீடு தான் அங்கே அவைலபிளாக இருக்குது. இது ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1200ல் கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு இருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருப்பாருங்க. ஒரு 24 ஃபீட் ரோடு உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. சைடில் வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அது தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான மெயின் கேட்டு. மெயின் கேட் பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற கார் பார்க்கிங்கு, ப்ளஸ் இங்கே ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு வந்து கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்ல எலிவேஷன் டைல்ஸ் ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாக எலிவேஷன் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட்ல அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி இந்த மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரை திறந்து உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட்டுங்க. ஒரு 100 இன்ச் டிவி நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான டிவி யூனிட். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வாஷ் பேஷன் அதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஜன்னல், சைடில் ஒரு ஜன்னல், மொத்தம் 2 ஜன்னல் பண்ணியிருக்காங்க. சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 16 17 சைஸில் இந்த ஹால் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா அக்னிமூலையில் கிச்சனுங்க. கிச்சனில் நல்லா ஒரு ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்காங்க. அழகாக மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. L type counter top plus sink, spice rack எல்லாமே வந்து சூப்பரான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து செட் பேக்குக்கு ஒரு மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து செட் பேக்கு. நல்ல ஒரு அக்னி மூலை உங்களுக்கு வந்து இதுவும் இது சனி மூலை கொஞ்சம் வளர்ந்த மாதிரியும் நல்லா அழகாகவே வந்து இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 13 சைஸ் கிச்சன் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட், டைல்ஸ் வந்து சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து பெரியவங்களுக்கு உண்டான பெட்ரூம். இதோட டோர் அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16 சைஸ். மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு கபோர்டோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பல்ப் கூட நீங்கள் போட தேவையில்லைங்க. ஃபுல்லாக வந்து அவங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7 சைஸில் இருக்குங்க. இங்கே வந்து இன்வெர்டருக்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு படிக்கட்டு. படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்ல நல்லா அகலமாகவே இருக்குங்க. ஒரு சைடில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்காங்க. நல்லா ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா வந்துருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, இங்கே ஒரு சிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது பெட்ரூம் எவ்வளோ நல்லா அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்கு பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து இது கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு 9ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பால்கனி டோரு, நல்லா எலிவேஷன் டோரு. இங்கேயும் வந்து அழகாக வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஸ்பாட் லைட் இருக்குங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஸ்பாட் லைட் வந்து வந்துருங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த இதிலோட வியூ தாங்க. கேட்டட் கம்யூனிட்டி வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த லாபி ஏரியா நல்லா பெருசாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூமோட டோரு. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹாலாக இல்லை பெட்ரூமான்ற லெவலில் நல்லா அழகாக வந்து ஸ்பேஷியஸாக இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. நல்லா ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 18ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் பாக்ஸோட உங்களுக்கு வந்து ஒரு 8க்கு ஒரு 10ன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.